வணக்கம். ராஜராஜன் பாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார் இந்த ஒரு புதிய நிகழ்ச்சியில் நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகைகள் வரும் செய்திகள் ஆகியவற்றை பற்றி என் மனதில் மற்றும் மக்கள் மனதில் எழும் கேள்விகள், அது குறித்து என்னுடைய கருத்துக்கள் ஆகியவற்றை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் முதல்ல ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பார்ப்போம். அதில் முதல்ல போன வாரம் நடந்த ஒரு நிகழ்ச்சி, விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பட்டாசு தொழிற்சாலையில் ஒரு விபத்து, ஒரு ஆறு பேர் அங்கே வந்து இறந்துருக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு தடவையும் இது போல் விபத்துகள் அப்பப்போ நடந்துக்கிட்டே இருக்கிறது. போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து இடங்களில் வந்து இதே போல் நடந்திருக்கிறது. எல்லாரும் அதை பற்றி ஒரு தண்டனை நடக்குதா இல்லையா, அதை பற்றி எந்த விதமான செய்திகளும் பின்பு வருவதில்லை. போன ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரியில் ஒரு ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதம் பத்து இடங்களில் வந்து இது விபத்து நடந்திருக்குது. பதினாலு பேர்பட்ட ம பேர் வந்து இறந்துருக்கிறாங்க, அதுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே. அதே போல் மே மாதம் வந்து பத்து பேர் இறந்திருக்கிறார்கள் இதே போல் ஒரு பட்டாசு வெடிப்பு நிகழ்ச்சியில். இது எல்லாத்துலேயுமே பார்க்கும்போது பார்த்தோம்னா கலெக்டர் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேலே சில தண்டனைகள் கொடுக்கதா சொல்லி கைது அப்படின்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் உண்மையிலே தண்டனை நடந்ததா இல்லையான்றதை பற்றி தெரியாது. ஏன்னா முக்கியமான இவங்க எல்லாருமே வழிமுறைகள், அரசு வந்து வகுத்து கொடுத்த வழிமுறைகளை இவர்கள் யாரும் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அதுதான் இந்த விபத்துக்கு முக்கியமான காரணம். அப்படிப்பட்ட குற்றம் செய்தவர்களை சரியாக தண்டிக்க வேண்டும். அந்த தண்டனை என்ன தண்டனை கொடுத்தார்கள் என்பது சரியான விளம்பரம் படுத்த வேண்டும். அதையெல்லாம் இவங்க செய்யாத காரணத்தினால் மேலும் மேலும் அந்த கூட போல குற்றங்கள் நடந்து கொண்டே வருகிறது. போன வருஷம் இத்தனை விபத்துகள் நடந்தது, வழிமுறைகள் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கு, எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா திரும்பி பொம்மையாபுரம் அப்படின்ற இடத்துல வந்து இன்றைக்கி வந்து போன வாரம் வந்து நடந்திருக்குது. அந்த சமயத்தில் ஆறு பேர் வந்து அங்கே இருந்திருக்கிறாங்க. இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரி தான் வழிமுறைகள் சரியாக கடைபிடிக்கப்படவில்லை. இதுதான் அதோட இது. இல்லை வழிமுறைகள் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, முக்கியமாக வந்து அரசு வந்து சில பேருக்கு அவங்களுடைய அனுபவம் அவங்களுடைய திறமையை பொறுத்து வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு லைசன்ஸ் கொடுக்குறாங்க ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தொழிற்சாலைகள் இந்த மாதிரி அங்கே இறங்குது இயங்குகிறது. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா லைசன்ஸ் வாங்கினவங்க ஒருத்தர், அந்த லைசன்ஸ் வாங்கினவர் என்ன பண்ணுறார், அவர் வந்து டைரெக்டாக வந்து அவரோட அனுபவத்துக்கு தான் அந்த லைசன்ஸ் கொடுக்குறது அரசாங்கம். ஆனால் இவர் வந்து அதை வந்து நடத்தாமல் வேறு யாருக்கோ அந்த லீஸ்க்கு வந்து அந்த லைசன்ஸை விற்றுடுறார், அடிஷ்னல் காஸ்ட் வச்சு. கவர்மெண்ட் கிட்ட ஒரு அமௌண்ட் போட்டு லைசன்ஸ் வாங்கிட்டு இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறார். அவருக்கு வந்து அனுபவம் இருக்கா இல்லையா அதை பற்றிலாம் தெரியாது. இவரோட அனுபவத்தை வச்சு லைசன்ஸ் வாங்கிடுறாங்க. ஆனால் இவர் நடத்த மாட்டார், வேறு யாருக்கோ லீஸு கொடுத்துருவார். அது வந்து அன்அக்கௌண்டடாக போகும். இதோட கொடுமை என்னென்னா, அந்த லீஸுக்கு வாங்கினவர் இன்னும் ஒரு அஞ்சாறு பேருக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுக்குறது, புரியுதுங்களா? ஒருத்தர் இன்னொருத்தர் லீஸு கொடுத்தது, அந்த லீஸு கொடுத்தவர் இன்னும் ஒரு நாலஞ்சு பேருக்கு இல்லை பத்து பேருக்கு கூட வந்து சப்கான்ட்ராக்ட் கொடுத்து அதை வந்து ரன் பண்ணுறாங்க. யார் வந்து அல்டிமேட்லி ரன் பண்ணுறாங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த லைசன்ஸ் பிரகாரம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பட்டாசு தொழிற்சாலைன்னா கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது ரூம்கள், அது அறைகள், தனித்தனி அறைகள் இருக்க வேண்டும். ஒரே இடத்துல பெரிய ஷெட்டு மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த ஒருவேளை அந்த பட்டாசு வெடித்தால் மற்றவர்களை பாதிக்க வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறைகள் அறைகள் வந்து வகுத்துருக்குறாங்க. இவ்வளோ இவ்வளோ டைமென்ஷன்ஸ் இருக்கணும், இவ்வளோ அளவு உள்ள அறைகள் இருக்கணும், அந்த மாதிரி முப்பது அறைகள் குறைந்தது இருக்க வேண்டும். அப்புறம் ஒரு அறைக்கு வந்து உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் நாலு பேர் தான் இருக்கணும். அதுவும் இந்த பட்டாசு மருந்துகள் கழுவுன்னு அப்படிங்கிற தொழில் பணி வரும்போது ரெண்டே பேர் தான் அந்த ரூமில் இருக்கணும், அந்த கழுவுற இடத்துல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, சப்கான்ட்ராக்ட் கொடுக்குறதுனால அதிக உற்பத்தியை காட்டணுங்கிறதுக்காக ரெண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஆறு பேர் ஏழு பேர் அந்த இடத்துல அந்த சின்ன ரூமில் அவ்வளோ பேர் உட்கார வச்சு இவங்க வந்து அந்த பட்டாசு உற்பத்தியை வந்து செய்கிறாங்க. இதுதான் இந்த விபத்துக்கு முக்கியமான காரணம். வழிமுறைகள் ரெண்டு விதமாக மீறப்படுது. ஒன்று வந்து லைசன்ஸ் கொடுத்தவர் வந்து அதை ரன் பண்ணுறது கிடையாது, அவர் வந்து லீஸு கொடு இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறார். லீஸு கொடுத்தவர் அவரும் ரன் பண்ணாமல் மற்றவர்களுக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுக்குறது. நிறைய பேருக்கு கொடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, உற்பத்தியை பெருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஒரு ரூம்லேயும் அளவுக்கு அதிகமான ஆட்களை வந்து உள்ளே வச்சு உட்கார வச்சு பட்டாசு உற்பத்தியை பண்ணுறாங்க. அப்போது வந்து ஏதாவது ஒரு சின்ன இது வந்ததுன்னா எல்லோரும் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, வெடிக்குது, எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் அதிகாரிகள் தான் சொல்லணும். லைசன்ஸ் கொடுத்த அப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போய் செக் பண்ணணும். அவங்க வந்து க லைசன்ஸ் பிரகாரம் அவர் தான் ரன் பண்ணுறாரா, வேறு யாருக்கா கொடுத்துருக்கிறாரா, யார் ரன் பண்ணாலும் அந்த வழிமுறைகள் சரியாக பின்பற்றிருக்கிறதா, இது எல்லாம் ஒரு இன்ஸ்பெக்ஷன் கூட இது வரைக்கும் வெளியில் வந்ததே கிடையாது. ஒரு விபத்து நடந்தப்பட்டு அதை பற்றி பேசுவாங்க, அதுக்கப்புறம் கைதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை பண்ணுவாங்க. அந்த கைதானவர்களுக்கு டெஃபினட்டாக வேறு ஏதாவது அரசியல் புன்பலம் இருக்கும், அவருக்கு அரசியலுடைய சக்தி பின் பக்கம் வந்து அவருக்கு சப்போர்ட் இருக்கும். அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன ஆனார்னு யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த விதத்தில் பார்க்கும்போது நம்மளுடைய மெக்கானிசம், இந்த சிஸ்டம் இருக்குது பாருங்கள், அந்த சிஸ்டத்தை தான் நம்ம வந்து பக்காவாக சரி பண்ணணும் அப்படிங்கிறது மெயின். இது அதாவது ஒரு அதிகாரி, ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அதிகாரி இதுக்குன்னு இருந்தால், பாதுகாப்புக்குன்னு ஒரு அதிகாரி இருந்தால் அவர் வந்து இன்ஸ்பெக்ஷன் போகணும். இன்ஸ்பெக்ஷன் போகும்போது அவர் எந்த இடத்துலலாம் விதிமுறை வழிமுறைகள் மாறுதோ மீறுதோ அதுக்கு வந்து அவங்க மேலே ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் எடுக்கணும். இந்த இடத்துல மாறி இருக்கேன் அவர் மேலே ஆக்ஷன், அந்த இதுவே கிடையாது. குற்றம் நடந்து பெரிய விபத்து நடந்த வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. இவங்களை கேட்டோன்னா எங்களுக்கு வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு ஆளுங்க இல்லை அப்படின்வாங்க. ஒரு பத்து பேர் இருக்க வேண்டாம், பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் ஒரு நாளைக்கு பத்து தொழிற்சாலைகள் பண்ணால் கூட ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் இது ஈஸியாக கவர் பண்ண முடியும். பத்து பேர் இருக்கிற இடத்துல ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட பரவாயில்ல. அந்த ரெண்டு பேர் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து தொழிற்சாலைகள் பார்த்தா கூட ஒரு வருஷத்துக்கு இரநூறு முந்நூறு தொழிற்சாலைகள் பார்க்க முடியும். அதில் யார் வந்து விதிமுறைகள் மீறி இருக்கிறார்களோ அவர் மேல் நடவடிக்கை எடுத்தால் மற்றவங்கெல்லாம் ஒழுங்குக்கு வருவாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த விதமான ரிப்போர்ட்டும் வராது. இது எல்லாம் முக்கிய காரணம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியல்வாதிகள் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவங்களோட சப்போர்ட்டில் தான் இந்த மாதிரி குற்றக்கொலைகள் நிறைய நடக்குது. ரெண்டாவது அந்த லோக்கல் அதிகாரிகள், அவர்கள் வந்து அவங்க வந்து அரசியல்வாதிகளுக்கு பயந்துட்டு இருக்கலாம், இல்லை அவங்களா இன்ஸ்பெக்ஷன் அவங்கள செய்ய வேண்டிய கடமை வந்து இன்ஸ்பெக்ஷன் அதை வந்து பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. மூன்றாவது வந்து அவங்களே வந்து லஞ்சமோ ஏதோ அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டு கண்ணும் காணாமல் காணாத மாதிரி இருந்துட்டு போகிறது. இதுதான் இந்த மூன்று தான் முக்கியமான காரணம். இது எல்லாத்தையும் மாற்றணும்னா சரியான பனிஷிங் மெக்கானிசம், இதுதான் சரியான தண்டனை, சீக்கிரமாக ஒரு தண்டனை குற்றவாளிகளுக்கு, குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்டு விட்டவர்களுக்கு டெஃபினட்டாக குற்ற தண்டனை கொடுக்கணும். அந்த தண்டனைக்கு நல்ல விளம்பரம் படுத்தணும். அதுதான் இன்றைக்கு வந்து இந்தியாவுக்கு, நம்ம நாட்டுக்கு உருப்படணும்னா அதுதான் ஒரே வழி. அதுக்கு வந்து ஜுடிஷியரி ஸ்ட்ரென்தன் ஆகணும். அவங்க வந்து சரியான ஃபர்ம் டெசிஷன் வந்து ஜஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை இந்த பத்திரிகைக்காரர்கள் சரியாக வெளியே விளம்பரப்படுத்தணும். ஸோ that மற்றவங்க யாரும் அந்த மாதிரி தப்பு வந்து பண்ணாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு வழிவகுக்கும். இது என்றைக்கு சரியாகுதோ அன்றைக்கு தான் அந்த குற்றங்கள் வந்து மறையும். ரெண்டாவது, ஒரு இன்னிலேருந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போபால் கேஸ் ட்ராஜடின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். ஐசோமெத்தைல் சைனைட் அப்படிங்கிற ஒரு விஷ வாயு வந்து கசிஞ்சு அந்த ஃபேக்ட்ரியில் சரியாக அந்த ப்ரொசீஜர்ஸ் சரியாக ஃபாலோ பண்ணாதனால அந்த இது வந்து கசிஞ்சு வெளியில் லீக் அவுட் ஆகி கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு மக்க பேர் வந்து இறந்தாங்க. அஞ்சு லட்சம் மக்கள் மேலே வந்து பாதிக்கப்பட்டார்கள். ஓரளவுக்கு இன்ஜுரிஸ்ன்னு சொல்லி ஒரு விதமான மூச்சு பிரச்சனையிலேருந்து எல்லா விதமான பிரச்சனையும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு அதோட ஹீரோஷிமாவில் அணுகுண்டு போட்டதுக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு எப்படி அதோட எஃபெக்ட் இருந்ததோ அதுபோல் எஃபெக்ட் வந்து இந்த கே போபால் கேஸ் ட்ராஜடி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நைன்டீன் எயிட்டி ஃபோர் டிசம்பர் மாதம் நடந்தது. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம். இப்போ இதில் என்ன பியூட்டி எதை பற்றி இதுக்காக இப்போ திரும்பி சொல்கிறேன்னா, அந்த ஐம்பது வருஷமாக அந்த ஃபேக்ட்ரி வந்து மூடப்பட்டிருக்கிறது. அந்த மூடப்பட்ட அந்த ஃபேக்ட்ரி உள்ள அந்த விஷவாயு சம்மந்தப்பட்ட அந்த கழிவுகள்லாம் இருக்குது இல்லையா, அந்த கழிவுகள் இந்த ஐம்பது வருஷமாக அதை நீக்க கூட படலை, யாரும் அது உள்ளேயும் போகலை. அது எப்படி அதை டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு ஒரு டிசிஷன் எடுக்காமல் அப்படியே உள்ளே இருந்திருக்குது அந்த இது.
இப்போ ரீசெண்டாக வந்து கோர்ட்டு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அந்த இதை வந்து ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணணும்னு ஒரு வெர்டிக்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து எடுத்துகிட்டு போய் அங்கேருந்து ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் தார் டெசர்ட் பாலைவனம், தார் பாலைவனத்தில் ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த தார் பாலைவனத்தில் கொண்டு போய் அங்கே வந்து பிதாம்பூர் அப்படிங்கிற ஊரில் வந்து அதை வந்து மணலுக்கு அடியில் அதை புதைச்சி அது ப்ராப்பராக ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி அதை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் எடுத்துகிட்டு போகும்போது மக்கள் அங்கே வந்து கொஞ்சம் அதை எதிர்த்துருக்காங்க. ஆனாலும் எத்தனை நாட்கள் இந்த வந்து கழிவை வந்து ஒரு இடத்துல வைக்க முடியும்? அதை சேஃபாக டிஸ்போஸ் பண்ணணும். கவர்மெண்ட் டிசிஷன் எடுக்கும்போது மக்கள் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். அதை வந்து ஸோ that மற்றவங்க யாருக்கும் அஃபெக்டாக இருக்கணும். அது வந்து அது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து இந்த கழிவுகள் டிஸ்போஸ் பண்ணுற மெக்கானிசமோ அதுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்த அந்த கம்பெனியோ கழிவுகள்னால் இன்னொரு ஒரு வாயு கசிவோ இன்னொரு ஒரு மக்கள் ப பிரச்சனையோ வராமல் அதை வந்து ப்ராப்பர் வேலை அதை டிஸ்போஸ் பண்ணால் நன்றாக இருக்கும். அதுதான் அந்த கே போபால் கேஸ் ட்ராஜடியோட ஃபைனல் எண்டுன்னு சொல்லலாம். அது அதுக்கடுத்தது முக்கியமாக இன்னொரு ஒரு ஒரு சோகமான ஒரு டிசி ஒரு இன்சிடெண்ட்டு பார்த்தோம்னா, நம்ம கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கத்தில் வீரன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த இடத்துல வந்து சிதம்பரம் பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு தம்பதிகள், அவங்க வந்து ஒரு போன நவம்பர் தான் திருமணம் நடந்திருக்கு. அது ஒரு மூணு மூணு மாதம் கூட ஆகலை. பக்கத்தில் ஒரு கோவில் திருவிழாவுக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கிறாங்க. அப்போ சித்தலப்பாடிங்கிற இடத்துல வந்து ஒரு அரசு போக்குவரத்து பஸ் வந்து அந்த ஸ்கூட்டர் மேலே இடித்து அந்த ரெண்டு பேரும் அங்கே இறந்துருக்கிறாங்க அந்த அந்த சம்பவத்தினால. இது வந்து நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து ஆக்சிடென்ட்ஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொன்னால் கூட இந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டில் வந்து ஆக்ஷன் வந்து இப்போ அதை ரீசன் பார்த்தோம்னா, அந்த பஸ்ஸை ஓட்டிகிட்டு வந்து அரசு பஸ்ஸு அதை ஓட்டிகிட்டு வந்தவன் வந்து இருபத்தி நாலு வயதுடைய ஒரு டெம்பரவரி டிரைவர், தற்காலிக டிரைவர் அப்படிங்கிறது செய்தி வருது அதில். ஏன்னா அரசு பஸ்ஸுன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர் தான் நம்ம வந்து இருப்போம்னு சொல்லிட்டு, நம்ம ப்ரைவேட்னால் யாரை வேணால் வச்சுட்டு போகலாம், எப்படி வேணால் போகலாம், நம்ம வந்து அதை தெரியாது நம்மளுக்கு. நேற்று அப்பாயின்மெண்ட்டு இன்றைக்கி கூட பஸ்ஸு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் அரசு போக்குவரத்துன்னு வரும்போது அரசுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதுக்குன்னு ப்ராப்பராக ட்ரெயின் பண்ண அந்த ப்ரா டிரைவரை வந்து ப்ராப்பராக ட்ரெயின் பண்ண டிரைவர், எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்ஸ், இவங்க தான் வந்து அந்த அரசு இப்போ போக்குவரத்தில் உட்காரணும். ஆனால் இது டெம்பரவரிங்கிற பேரில் யாரை வந்து அங்கே வந்து உட்கார வச்சாங்கன்றது சரியாக தெரியல. ஏன்னா இந்த லாஸ்ட் ஒன் வீக்கு பார்த்திங்கன்னா நிறைய விடுதலை இது விடுமுறைகள்லாம் நிறையா இருந்தது. ஸோ நிறைய பேர் லீவ் எடுத்திருக்கலாம். அதே சமயத்தில் லீவ் இருக்கிற அதே சமயத்தில் நம்பர் ஆஃப் பஸ்ஸஸ் வர ஜாஸ்தி இயக்குனாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, டிரைவருக்கு தட்டுப்பாடு வந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால ஆர் பர்டிகுலர் அந்த ரெகுலர் டிரைவர் வராதனால வேறு யாரோ ஒருத்தரை உட்கார வச்சுருக்கலாம்.
உட்கார வச்சவர் எப்படிப்பட்டவர், யார் அவரை அமர்த்தினார் அந்த டெம்பரரி டிரைவரை? அவர் ரெகுலர் டிரைவர் கிடையாது. அந்த பர்டிகுலர் போன வாரம் அவர் ரன் பண்ணவர் ஒரு டெம்பரரி டிரைவர். அவர் வந்து எப்படி வந்து அவரை வந்து எந்த எந்த இதை வச்சு அவரை தகுதியை வச்சு அவரை வந்து வச்சாங்க, யார் அவங்கள அமர்த்த அந்த வேலைக்கு அமர்த்தினார்கள், இதையெல்லாம் கொஞ்சம் விசாரிக்கணும். ஆனால் அதை பற்றி பேப்பரில் இதை பற்றி அதை பற்றி விஷயமே கிடையாது. அவ்வளோதான். அவரை வந்து இறங்கி ஓடிட்டார், தப்பித்து விட்டார், அவரை தேடி கொண்டிருக்கிறது, இவ்வளோதான். அந்த லைனோட பேப்பர் வந்து முடிச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய மக்களுடைய சேஃப்டி. இந்த ரெண்டு பேர் வந்து ஸ்கூட்டரில் இறந்தது ஒன்று, அந்த ஸ்கூ அந்த பஸ்ஸை வந்து அந்த ஒரு டெம்பரரி டிரைவர் கையில் வந்து ஒருத்தர் ஒப்படைக்கிறாங்கன்னா அந்த பஸ்ஸை வந்து ஓட்டக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கா? அந்த எத்தனை பேர் அதை நம்பி வந்து உள்ளே வந்து ஏறி உட்கார்றாங்க. அப்போ அவங்களுடைய லைஃபும் வந்து அதில் வந்து is at stack இல்லையா? ஆகவே இந்த இது போல் வந்து டெம்பரரி டிரைவர்ஸ் அரசுக்கு அரசு போக்குவரத்து கழகத்தில் வைக்கிறதுக்கும் ஒரு வழிமுறைகள் வந்து க்ளீனாக வகுக்கணும். எக்ஸஸ் டிரைவர்ஸ் ஒரு panel of drivers already select பண்ணி கரெக்டாக வைக்கணும். நல்லா ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வைக்கணும். இன்கேஸ் இந்த டிரைவர் இல்லைன்னா அவங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மெக்கானிசம் இப்போ இருக்கான்றது தெரியல. பட் எது இருந்தாலும் ரெண்டு பேருடைய உயிரிழப்பு நடந்திருக்கு. இது ஒரு விழிப்புணர்வாக அட்லீஸ்ட் இருக்கணும் இந்த கவர்மெண்ட்டுக்கு. அதுதான். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் சில டைம் ஸ்ட்ரீம்லைன் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கிறது. ரெண்டு விஷயம் இன்றைக்கி நிகழ்ச்சியில் பற்றி நான் சொல்லணும்னா, கவர்மெண்ட் ஸ்ட்ரீம்லைன் பண்ண வேண்டிய ப்ரொசீஜர்ஸ் இன்னமும் இருக்குது, அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். ரெண்டாவது, ஸ்ட்ரீம்லைன் பண்ண ப்ரொசீஜரை வந்து பீப்புள் வந்து ஃபாலோ பண்ணணும். தொழிற்சாலை ஆகட்டும், மக்கள் சொல்லட்டும், மற்றவங்களும் சரி, அதை ஃபாலோ பண்ணி அந்த கைட்லைன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். மக்கள் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு இது ஒரு நல்ல வழிவகுக்கும். இந்த செய்திகளுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். நன்றி.